Hey hello friends, welcome to இன்றொரு தகவல். இன்றைக்கி ஒரு சூப்பரான முட்டை குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு பேனில் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் வந்து கல்பாசி, சீரகம், சோம்பு, கசகசா ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து தக்காளி பழம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி ஆற வச்சு எடுத்துருங்க. அதுக்கு முன்னாடியே வந்து தேங்காய்ச்சிலே பொட்டுக்கடலையில் அரைச்சி எடுத்துகிட்டு அது கூடயே வந்து வதக்கி ஆற வச்சதையே வந்து ஆட் பண்ணி நல்லா அரைச்சி வலுவலுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. திரும்பியுமே அதே பேன் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து முட்டையும் போட்டு எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க, வேக வச்ச முட்டையை. அதுக்கப்புறம் திரும்பி குக்கரில் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். குக்கரை வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, அதுக்கப்புறம் வந்து சோம்பு, இது நல்லா பொரியுமே வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இன்னொரு வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன் தாளிப்புக்காண்டி, அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வந்து வதங்கணும். அப்போ தான் அந்த கிரேவி நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி பழம் ஒரு அரை தக்காளி பழத்தை இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் வந்து வீட்டு மிளகாத்தூள் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அரைச்சி வச்சுக்க பேஸ்ட்டில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி எவ்வளோ வேணும் அந்த அளவுக்கு ஊற்றிட்டு வதக்கி வச்சுருக்க முட்டையுமே ஆட் பண்ணி கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி ஒரு 2 விசில் விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் இட்லிக்கு தான் வச்சு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் மாப்பிள்ளை சம்பா இட்லிக்கு வச்சு சாப்பிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.